தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, EarphonerepairHeadphonerepair பழுது சரி பண்ணுவது எப்படின்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த இயர்ஃபோனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பேஸ் சவுண்டு வரக்கூடிய ஒரு EarphonerepairHeadphonerepair. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு EarphonerepairHeadphonerepair வந்து நம்மளுக்கு வேலை செய்யுது, மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்யலை. பார்த்தீங்கன்னா இதை EarphonerepairHeadphonerepair சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் ஹெட்ஃபோனுட்டும் சொல்லலாம். இப்போ இதில் வந்து என்ன பழுது இருக்குது, இதை வந்து நாம் எப்படி சரி பண்ணலான்னு டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி இந்த EarphonerepairHeadphonerepair பழுதை சரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட youtubechannel subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் என்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹெட்ஃபோன். இதை ஹெட்ஃபோன் சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் EarphonerepairHeadphonerepair சொல்லலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த EarphonerepairHeadphonerepair வந்து ஒரு EarphonerepairHeadphonerepair வேலை செய்யுது, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்யுதுல. இப்போ இதில் வந்து என்ன பழுது இருக்குது அப்படின்னு நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணிவிட்டு இந்த பழுதை வந்து நாம் சரி பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் வந்து பணத்தை கொடுத்து வாங்கிட்டு, அதாவது காசை கொடுத்து வாங்கிட்டு ஒரு சின்ன பழுதுனோன்னா அங்கே தூக்கி எறியாமல் நாம் இதை வந்து மறுபடியும் ஈஸியாக சரி பண்ணி எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த EarphonerepairHeadphonerepair தான் வேலை செய்யலை, இது வந்து வேலை செய்யுது. நாம் இதை வந்து பிரித்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இந்த மாதிரி நெகத்தாலையும் பிரித்து எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்க்ரூ டிரைவரை வச்சு நாம் பிரித்து கொள்ளலாம். இப்போ வந்து நாம் இதை பிரித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு சில இயர்ஃபோனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இது உள்ளுக்கு வந்து இந்த வயரை பார்த்தீங்கன்னா முடிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து முடிச்சு போட்டிருக்கான்னு தெரியலை. நாம் இந்த வயரை இழுத்துட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வயர் வந்து நம்மளுக்கு கட்டாயிருக்கு. இது கட்டாகினதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து சின்ன ஒரு முடிச்சு போட்டிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து முடிச்சு போடலை. அதனால தான் நாம் வந்து இந்த EarphonerepairHeadphonerepair எடுத்து இப்படி எதிர்பாராமல் நான் பாட்டு கேட்குற ஆர்வத்தில் வந்து எடுத்து காதுக்குள்ளே வைப்போம், அதுக்காக கட்ட பாட்டு இழுப்போம். அதனால் வந்து இது இழுப்பட்டு இதில் வந்து பாருங்கள் ரெண்டு வயர் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் மைனஸ் ப்ளஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க ரெண்டு வயர். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயர் வந்து நம்மளுக்கு கட்டாகிருக்கு. இப்போ வந்து நாம் ரெண்டு வயரையும் கட் பண்ணிவிட்டு புதுசாக நாம் சால்டரிங் வச்சு இதை ஒட்டிக்கொள்ள போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த Earphone, அதாவது இதுக்குள்ள கொடுத்துருக்க ஸ்பீக்கர் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு நாம் உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்திட்டு தான் நாம் சால்டரிங் வச்சு ஒட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா டயோடு சிம்பல், அதாவது பஸர் சிம்பல் கொடுத்துருக்காங்க. இந்த ரேஞ்சில் நீங்கள் இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டர்னு சுவிட்சுன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொன்னால் நாபுன்னு சொல்லலாம். இந்த ரேஞ்சில் திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் திருப்பிட்டேன், தெரியுதா? Right, okay. இப்போ வந்து நாங்கள் மீட்டர் ஒருக்கா நல்லா வேலை செய்தான்னு ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம். மீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ வந்து நாம் இந்த Earphone ஸ்பீக்கரை வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்ப்போம், நல்லா வேலை செய்தான்னு. இதில் வந்து மைனஸ், இதில் ப்ளஸ் வைக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா இருக்குது. இப்போ நாம் வயர் தான் நம்மளுக்கு கட்டாக இருக்கிறதுனால வேலை செய்யலை. இப்போ இதை வந்து ஒட்டிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா நான் அதை ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு புதுசாக வயர் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி பொறுமையாக கட் பண்ணுங்கள், இல்லைன்னு சொன்னால் ஒரே இதை அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போய்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று கிரவுண்டுக்கு வரும், ஒன்று பார்த்தீங்கன்னா ப்ளஸுக்கு வரும். இப்போ இதில் வந்து நாம் சால்டரிங் வச்சு கொள்ள போகிறோம். ஈயத்தை வச்சு கொள்ளுவோம். ஈயத்தை வச்சு தோட்டுறது தான் நம்மளுக்கு நல்லது. நான் வந்து பார்த்தீங்கன்னா சோல்டரிங் கிட்ட வந்து ஒரு கிளியர் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ வந்து நாம் இதில் ஈயத்தை வச்சு ஒட்டி கொள்ளலாம். அப்போ தான் நான் வந்து ஒட்டுற நேரம் குயிக்காக ஒட்டும். ஓகே, வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஸ்பீக்கரில் இருக்கிற டேமேஜ் ஆகி இதில் கட்டாக இருக்கிற இதில் இருக்கிற இந்த இடத்தை கிளியர் பண்ணிக்கொள்வோம். கிளியர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாம் வயர் ஒட்டி கொள்வோம். ஒட்டுறது தெரியுதா தெரியலை. இப்போ வந்து நாம் ஒட்டி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்த்தோம். ஸ்பீக்கரில் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லை, நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இருந்த மாதிரியே மறுபடியும் சால்டரிங் வச்சு ஒட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் வந்து இந்த மாதிரியே வந்து பூட்டிக்கொள்ள போகிறேன். நீங்கள் விரும்பினா இந்த இடத்துல வந்து ஒரு முடிச்சை போட்டுட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டீங்கன்னு சொன்னால் இந்த வயர் வந்து இங்கால வெளியில் வராது. அதனால் வந்து இந்த வயர் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் அந்த மாதிரி செய்யணுன்னா நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். நான் வந்து அப்படி செய்யலை, இப்படியே இருந்த மாதிரியே இப்போ வயரை கனெக்ஷன் கொடுத்து ஒட்டிட்டேன். இந்த மாதிரியே நான் பூட்டி கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா பூட்டியாச்சுது. இப்போ வந்து எங்களுக்கு Earphone வந்து ரெடி. பார்த்தீங்கன்னா நாம் அதிக பணம் கொடுத்து இந்த Earphoneஐ வாங்கிட்டு, அதாவது ஹெட்ஃபோனை வாங்கிட்டு சின்ன ஒரு பழுதுனானே இதை வந்து நாம் தூக்கி எறியாமலுக்கு இந்த மாதிரி இதில் வர சின்ன சின்ன பழுதுகளை வந்து நாம் சரி பண்ணிக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இதில் வந்து ரெண்டு பழுது வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இதில் கொடுத்துருக்கிற லைன் வந்து இந்த இடத்துல கட் ஆகும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நாம் இது வந்து இந்த மாதிரி வயர் இழுப்படுற நேரம் இந்த வயர் வந்து உள்ளுக்கு ஸ்பீக்கர்லேருந்து கட் ஆகும். இதை வந்து நாம் ஈஸியாக சரி பண்ணிக்கொள்ளலாம். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சுன்னு சொன்னால் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.